கொள்ளு ரசம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? நான் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் கொள்ளு எடுத்திருக்கேன், சின்ன ஸ்பூனில். அது நல்லா வாசம் வர அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப நம்ம கொள்ளு சேர்த்துட்டோம் அப்படின்னா கொள்ளு குழம்பு மாதிரி ஆகிடும், ரசம் மாதிரி இருக்காது. அதனால் நம்ம அஞ்சு ஸ்பூன் மட்டும், சின்ன ஸ்பூனில் நான் ஒரு அஞ்சு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதை நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்தெடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. நான் மிளகு தூளாக இருக்கனால ஒரு ஸ்பூன் மிளகு தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஜீரகத்தை விட எப்பயுமே மிளகு வந்து கொஞ்சம் கூடுதலாக போட்டால் ரசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி பழம் எல்லாத்தையும் நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி வச்சுக்கோங்க. ரசத்துக்கு எப்பயுமே கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடலெண்ணெய் தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, வெந்தயம், வரமிளகா, பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க மிளகு, ஜீரகம், கொள்ளு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா சலசலன்னு கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்ததும் புளியை கரைச்சி வச்சு அதை வடிகட்டி அதில் சேர்த்துக்கோங்க. ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா நுர கூடி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா கொத்தமல்லி தழையை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான கொள்ளு ரசம் தயார். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பொரியல்னு பார்த்தீங்கன்னா கேரட் பீன்ஸ் பொரியல் தான். அதோட முட்டை சேர்த்து செஞ்சுறப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.